நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட கோபாலகிருஷ்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். பித்தத்தை போக்கும் சக்தி இதுக்கு உண்டு. தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை நீக்கும், வாந்தியை நிறுத்தும், பல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயு தொந்தரவை போக்கும், பசி உண்டாக்கும். இதெல்லாம் எதுக்கு உண்டான குணங்கள் கண்டுபிடிங்க, உங்களுக்கு தெரியாததில்ல. வாகனங்களுக்கு பயன்படுத்தப்படும் எரிபொருட்களில் முக்கியமானது பெட்ரோல். தினம் தினம் செய்தித்தாளை பார்க்கும்போதும் செய்திகளை கேட்கும் போதும் கச்சா எண்ணெய் பீப்பாய் என்ன விலைன்னு பார்க்கவோ கேட்கவோ தவறுவதில்லை. காரணம், விலை ஏறுமா இறங்குமான்னு ஒரு ஏக்கம் நமக்கு. விலை ஏறினாலும் இறங்குனாலும் வாகன விற்பனை ஏதாவது குறைஞ்சிருக்கா? தினம் தினம் 2 சக்கர 4 சக்கர வாகனங்களின் விற்பனை அதிகரிச்சுக்கிட்டு தானே இருக்கு. அண்மையில் நமது நண்பர் ஒருத்தருக்கு ஓர் 2 சக்கர வாகனம் வாங்க போனோம். எப்பவும் வாகனங்களை வாங்குபவர்கள்ட்ட கொடுக்கும்போது பூ வச்சு பொட்டு வச்சு எலுமிச்சம்பழத்தை வாகனத்தின் சக்கரத்துக்கு அடியில் வச்சு அப்புறம் தான் கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு வாகனத்தை கொடுக்கும்போது பொட்டு வச்சு அப்படியே கொடுத்துட்டாங்க. பூ இல்லை, எலுமிச்சம்பழம் இல்லை. யோசித்து பார்த்த பிறகு தான் பூ விலை எலுமிச்சம்பழ விலை ஏற்றமாக இருக்கிறது தான் இதுக்கு காரணம்னு புரிஞ்சுது. கோபாலகிருஷ்ணன் சார், விலைவாசி எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. 1 கிலோ பீட்ரூட் 30 ரூபா விற்கிது, முட்டைகோஸ் 25 ரூபா விற்கிது, 30 ரூபா விற்கிது, தக்காளி 25 ரூபா விற்கிது, 30 ரூபா விற்கிது. இவ்வளவுலாம் விலை விற்றாலும் ஏதாவது நிற்குதா? வாங்காமல் இருக்கிறோமா? எதையாவது பயன்படுத்தாமல் இருக்கிறோமா? ஏன் இப்படி விலை ஏத்தம்னு விசாரித்தப்போ தோட்டக்கலைத்துறையை சார்ந்த நண்பர் ஒருத்தர் சொன்னார், இயற்கை சீற்றத்தினால காய்கறி வரத்து குறைஞ்சிருக்கு, அதோட பண்டிகை காலங்களில் விலை ஏத்தம் இருக்கும், இன்னும் ஒரு வாரம் 10 நாளில் எல்லாம் சரியாயிடும் சார்னார். விலை இறங்குதோ இல்லையோ, இந்த விலை ஏற்றத்துக்கு நாம் சரியாயிடுறோம். ஒரு திரைப்படத்தில் சொல்கிற மாதிரி பழகிக்கிறோம், அவ்வளவுதான். சரி, பித்தத்தை போக்கும் சக்தி இதுக்கு உண்டு. தலைவலியை தீர்க்கும், மலச்சிக்கலை நீக்கும், வாந்தியை நிறுத்தும், பல் சம்பந்தப்பட்ட நோய்களை குணமாக்கும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், வீக்கத்தை குறைக்கும், வாயு தொந்தரவை போக்கும், பசி உண்டாக்கும். இதெல்லாம் எதுக்கு உண்டான குணங்கள்? விரல் சுத்திக்கும் உதவும். இப்போ புரிஞ்சிருக்குமே கோபாலகிருஷ்ணன் சார். நிறைந்த பயனை தரக்கூடிய பழ வகைகளில் ஈடு இணையற்றது எலுமிச்சம்பழம்தான். எலுமிச்சம்பழத்தின் மருத்துவ பயன்கள் தான் இதெல்லாம். வாகனம் வாங்கும்போது சக்கரத்துக்கு அடியில் வைக்கிறாங்களோ இல்லையோ அதை பற்றி கவலைப்படாமல் வாரம் 4 எலுமிச்சம்பழத்தை வாங்கி எப்படியாவது நமது உணவில் பயன்படுத்துவோமே. அதை விட ரொம்ப முக்கியமானது, ஒரு எலுமிச்சங்கண்ணை வாங்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் வச்சா என்ன? இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.